அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி, சந்தோஷம் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் இந்த ஃபஜ்ருடைய நேரம் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஹதீஸே குதிசையில் கூறுகின்றான், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் அதே போன்று அசருடைய தொழுகைக்கு பின்னும் ஏ ஆதமுடைய மகனே, நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் ஹதீஸே குதிசியில் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு நீங்கள் என்னை ஞாபகப்படுத்தினால் நான் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவேன், அதே போன்று வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் சீராக்குவேன் என்று அல்லாஹ் ஹதீஸே குதிசியில் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த இரண்டு நேரங்களும் மிக முக்கியமான நேரங்கள். அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம், அதே போன்று அசுருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம். இந்த இரண்டு நேரங்களிலும் நாம் அதிகமாக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما أن வகுல்லமா கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலி காஃபிலூன் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலவாத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தையும் வெற்றியையும் அல்லாஹ் தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. நாமும் இதனை ஓதுவோம், பிறருக்கும் இந்த சலவாத்தை கற்றுக் கொடுப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பான்.